Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான சில அருமையான புதிர்கள் பார்க்க போகிறோம். புதிர்கள் அனைத்திற்குமான குறிப்புகள் உங்களுக்கு கொடுக்கப்படும். இந்த புதிர்களை வைத்து நீங்கள் வந்து விடைகளை ரொம்ப எளிமையாகவே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் நண்பர்களே. அந்த வகையில் தான் இன்றைக்கும் ரொம்ப எளிமையான புதிர்களும் அதற்கான குறிப்புகளும் உங்களுக்கு கொடுக்கப்படும். புதிர்களை பார்க்கறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா பக்கத்துலேயே ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் ஒன்று வரும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கங்க. நாம் மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வரும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டில் வந்து நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்புங்க நண்பர்களே. நம்ம இன்றைக்கான புதிர்களை பார்க்கறதுக்கு முன்பாக குறிப்புகள் சொல்லுவோம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? புதிர்களுக்கு பார்க்கறதுக்கு முன்பாக ஒரு பொதுவாக பொதுவான ஒரு குறிப்பு நான் சொல்லிடுறேன். அதாவது இன்று நாம் பார்க்கக்கூடிய அனைத்து புதிர்களுக்குமான முதல் எழுத்து வந்து ஒரே எழுத்தாக தான் அமைய போகுது. அதாவது ஃபர்ஸ்ட் எழுத்து, அதாவது முதல் எழுத்து, தொடக்க எழுத்து, ஆரம்ப எழுத்து வந்து முதல் எழுத்து தான். முதல் எழுத்து வந்து ஒரே எழுத்தாக தான் அமைய போகுது. அது உங்களுக்கு புதிர்களை பார்க்கறதுக்கு முன்பாக ஒரு குறிப்பாகவே சொல்லியாச்சு. மேலும் சில குறிப்புகள் கொடுத்து நீங்கள் ரொம்ப எளிமையாக விடையை கண்டுபிடிச்சிடலாம். அந்த வகையில் இன்றைக்கான முதல் புதிர், அதற்கான குறிப்புகள். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் நான்கு எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா மு அப்படிங்கிற எழுத்து தான் தொடக்க எழுத்தாக அமையக்கூடியது. அதாவது தமிழ் எழுத்துக்கள்ல மா வரிசையில வரக்கூடிய மு அப்படிங்கிற எழுத்து தான் தொடக்க எழுத்து. இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்பு ஞானி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த ஞானி அப்படிங்கிறதுக்கு இணையான ஒரு தமிழ்ச்சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது தவத்திற்கு பெயர் பெற்றவர்கள், தவம்லாம் இருப்பாங்க இல்லையா, தவத்திற்கு பெயர் போனவங்க அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். மொத்தம் நான்கு எழுத்துக்கள். முதல் எழுத்து மு. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் இங்கே உங்களுக்காக கொடுக்கப்படுகிறது. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் நான்கு எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து மு. இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்பு, இது வந்து நம்ம சாப்பிடக்கூடிய ஒன்று. அதே போல இது வந்து அதிக கொழுப்பு சத்து உள்ள ஒன்று. அது மட்டும் இல்லாமல் இதை வந்து பல்வேறு வகையான உணவு உணவு வகைகளில் இதை நம்ம சேர்த்து சமைப்பாங்க. இதை நம்ம சாப்பிடலாம்.
ரொம்ப எளிமையான ஒரு குறிப்பு தான் நண்பர்களே. அது பருப்பு வகையை சார்ந்தது. இது மொத்தம் நான்கு எழுத்துக்கள். முதல் எழுத்து மூ. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா நான்கு எழுத்துக்கள் தான். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா நாம் இதற்கு முன்பாக பார்த்த அதே எழுத்தான மூ அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் நான்கு எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்பு, இது ஒரு கடவுளின் பெயர். இது ஒரு கடவுளின் பெயர். அடுத்த குறிப்பு, கூடுதல் குறிப்பு, தமிழ் கடவுள் அப்படின்னு கூட இந்த கடவுளை சொல்லுவாங்க சொல்லுவாங்க. மொத்தம் நான்கு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து மூ. அடுத்த புதிரும் அதற்கான குறிப்புகளும். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா நான்கு எழுத்துக்கள் தான். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா மூ அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் நான்கு எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் ஒரு குறிப்பு, அதாவது அறிவாளி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த அறிவாளி அப்படிங்கிறதுக்கு எதிர்ப்பதம் அல்லது எதிர்ச்சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். அறிவாளி அப்படிங்கிறதுக்கான எதிர்ச்சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தம் நான்கு எழுத்துக்கள். முதல் எழுத்து மூ. அடுத்த புதிரும் அதற்கான குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் நான்கு எழுத்துக்கள் தான். இந்த புதிருக்கான முதல் எழுத்து மூ அப்படிங்கிற எழுத்து தான். அதாவது தமிழ் எழுத்துக்கள்ல மாவரிசையில வரக்கூடிய மூ அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் நான்கு எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்பு, அதாவது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய ஒரு பாகம் அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் இரண்டு இடம் சேரும், அதாவது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய இரண்டு பாகங்கள் சேரும் அந்த இடத்தின் பெயர், இரண்டு பாகங்கள் சேரும் இடம், சேரக்கூடிய அந்த இடத்தின் பெயர்னு கூட சொல்லலாம். ஆஹ் நம்ம வந்து பேச்சு வழக்கில் சொல்லக்கூடிய சொல்லான முட்டிக்கை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த முட்டிக்கை அப்படிங்கிறதுக்கான ஒரு எழுத்து வழக்கு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் நான்கு எழுத்துக்கள் தான்.
இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா மு அப்படிங்கிற சொல் தான் முதல் எழுத்தாக அமையக்கூடியது. இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்பு, ஆங்கிலத்தில் வந்து லோகோ அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதற்கு இணையான ஒரு தமிழ் சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல ஆங்கிலத்தில் சிம்பல் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதற்கு இணையான ஒரு தமிழ் சொல். ஆங்கிலத்தில் லோகோ அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதற்கு இணையான ஒரு தமிழ் சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தம் நான்கு எழுத்துக்கள். முதல் எழுத்து மு. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். இந்த புதிருக்கான குறிப்புகளை வச்சு நீங்க விடைகளை. மொத்தம் இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் நான்கு எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா மு அப்படிங்கிற தொடக்க எழுத்து தான். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்பு, அதாவது எண்ணிக்கையில நம்ம எண்ணுவோம் இல்லையா, அந்த எண்ணிக்கையில இருபத்தி ஒன்பதுக்கு அடுத்து வரக்கூடிய எண் ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. மேலும் ஒரு குறிப்பு, ஆங்கிலத்தில் தேர்ட்டி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது அதனுடைய தமிழ் சொல் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அந்த தேர்ட்டி அப்படிங்கிற வார்த்தைக்கு இணையான தமிழ் சொல் ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. அவ்வளவுதான் நண்பர்களே, இன்றைக்கான அருமையான சில புதிர்கள் பார்த்தோம். இன்றைக்கான புதிரும் அதற்கான குறிப்புகளும் அவ்வளவுதான். இந்த புதிர்களுக்கான குறிப்புகளை சுருக்கமான முறையில் மேலும் ஒரு முறை பார்த்துருவோம். இன்னைக்கு நம்ம பார்த்தது திரும்ப மீண்டும் நம்ம ஒரு முறை சுருக்கமாக குறிப்புகளை பார்க்கலாம். முதல் புதிர், அதற்கான குறிப்பு ஞானி, அறிஞர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதாவது தவத்திற்கு பெயர் பெற்றவங்க சொல்லுவோம் சொல்லுவோம் இல்லையா, அவங்கள இந்த சொல்ல நம்ம சொல்லுவோம். அதுக்கடுத்தது சமையலுக்கு பயன்படக்கூடிய ஒன்று பருப்பு வகையை சார்ந்ததுன்னு சொன்னோம். அதற்கடுத்தது இது ஒரு கடவுள்னு சொன்னோம், தமிழ் கடவுள்னு சொன்னோம். ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. அறிவாளி, அதுக்கு அடுத்த புதிரும் அதற்கான குறிப்புகளும். அறிவாளி அப்படிங்கிறதுக்கு இணையான எதிர்ச்சொல் அப்படின்னு சொன்னோம். அறிவாளி அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான எதிர்ச்சொல் அப்படின்னு சொன்னோம். அதுக்கடுத்தது ஆங்கி தமிழில் வந்து நம்ம உடலின் பாகம் இரண்டு பாகங்கள் சேரக்கூடிய ஒரு பகுதி முட்டிக்கை அப்படின்னு சொன்னோம். அந்த முட்டிக்கை அப்படிங்கிறதுக்கான ஒரு சொல், இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். அதுக்கடுத்தது ஆங்கிலத்தில் லோகோ அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதற்கு இணையான ஒரு தமிழ் சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். அதுக்கடுத்தது எண்ணிக்கையில இருபத்தி ஒன்பதற்கு அடுத்து வரக்கூடிய ஒரு எண் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா முப்பத்தி ஒன்றுக்கு முன்பாக வரக்கூடிய ஒரு எண் அப்படின்னு கூட சொல்லலாம் இதை. அதுதான் அதற்கான விடை. ரொம்ப எளிமையான குறிப்புகளும் அதற்கான விடைகளும் அதற்கான புதிர்களும் அதற்கான குறிப்புகளும் பார்த்தாச்சு. நீங்க விடைகளும் ரொம்ப எளிமையாக இருக்கும். நீங்க கண்டுபிடிச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல எழுதி அனுப்புங்க. விடைகளை வந்து கமெண்ட் பாக்ஸ்ல எழுதி அனுப்புங்க. மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ரொம்ப மோட்டிவேஷனல் இருக்கும். மறக்காம இது போன்ற மீண்டும் ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.